அம்மா வரமாட்டாள். உனக்கு பிடிச்ச நெய் பாயாசம் இன்னும் ஒரு கரண்டி போட்டுக்கப்பா. மயில் இறகால் வருடும் குரல், இத்தனை வருஷமாய் காதில் ஒலித்து கொண்டே இருக்கும் குரல். நிமிர்ந்து பார்த்த கோகுல் அதிர்ச்சியில் உறைந்தான். அம்மா என்று கூப்பிடுவதற்கு முன்னால் விரலை வாயில் வைத்து செய்கை காட்டினாள். அம்மா மாறவே இல்லை, அதே பொறுமை, அடக்கம். அம்மா நீங்க இங்க உன்ன எப்படி? கண்ணிலிருந்து வழியும் கண்ணீர் கதை கதையாய் கூறியது. மா! கோகுல் பள்ளி விட்டதும் ஓடி வந்து அம்மாவை கட்டிக்கொண்டா. சீக்கிரம் வா, சாப்பிடலாம், உனக்கு பிடிச்ச நெய் பாயாசம். ஐயா, அம்மானா அம்மாதான். அன்று கோகுலின் பிறந்த நாள். நெய் பாயாசம் தவறாமல் இருக்கும். பாயாசம் முழுசும் அவனே காலி பண்ணி விடுவான் போல் இருந்தது. அம்மா, எப்படி இவ்வளோ நல்லா சமைக்கிற? என் கூட படிக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, எப்படி உங்கள் அம்மா எது செஞ்சாலுமே இவ்வளோ ருசியாக இருக்கு? அதுவா, நமக்கு பிடிச்சவங்களுக்கு சமைக்கும்போது நாம் அவங்களே நினச்சிட்டு சமைக்கிறோமா, அதனால் ருசியாக தான் இருக்கும். அப்போ நீ என்ன நினச்சிக்கிட்டு சமைச்சியா? அவனை அப்படியே கட்டி கொண்டாள். பாலாமணிக்கு சரியாக எட்டு மாத குழந்தை வயிற்றில் இருபத்தி ரெண்டு வயசு தான். ஆஃபீஸுக்கு போன சுகுமாரன் வீட்டுக்கு திரும்பி வந்தது போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் முடிந்துதான். லாரியும் ஸ்கூட்டரும் நேருக்கு நேர் மோதின. பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்த அப்புறம்தான் மற்ற பசங்களுக்கு அப்பா அம்மா இரண்டு பேர் இருப்பது புரிய வந்தது. பாலாமணி எதையோ சொல்லி மழுப்பவில்லை. ஐந்து வயசு சிறுவனுக்கு புரிகிற மாதிரி சொல்லிவிட்டு, கோகுல் அப்பா இல்லைன்னு நினச்சி வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்லை. அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லாத எத்தனையோ குழந்தைங்க இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீ அம்மாவோட பத்திரமா இருக்க பொறுப்பு கூட அவ்வளோதான். உன்னை மாதிரி இருக்கிற மற்ற பசங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக வாழ இப்போது இருந்தே பழகிக்க. பாலாமணி பள்ளிக்கூடம் விட்டு வருவதற்குள் பாதி வீட்டு வேலையை முடித்து விடுவான் கோகுல். அம்மாவும் பையனும் கடைக்கு போய்விட்டு வரும்போது இரண்டு பேருக்கும் அன்றைக்கு நடந்த சமாச்சாரம் முழுவதும் தெரிந்திருக்கும். அம்மா, அநேகமா இந்த வருஷம் பள்ளிக்கூடத்திலே சிறந்த மாணவன் விருது எனக்கு தானு பேசிக்கிறாங்க. கோகுல் இப்போது ஒரு பெரிய மருந்து கம்பெனி நிர்வாக மேலாளர். சனிக்கிழமை எங்கிருந்தாலும் வீட்டுக்கு வந்து விடுவான். அம்மா கையால் பருப்பு உருண்டை, மோர் குழம்பும் சீப்பக்கிழங்கு ரோஸ்டும். அம்மா ப்ளீஸ், இனிமே தனியாக இருக்கக்கூடாது. பெரிய வீடு பார்த்துருக்குறேன், நிம்மதியாக என்னோட வந்துருங்க. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பாலாமணி கோகுலுடன் நிம்மதியாக தான் இருந்தாள். நந்தினி வரும் வரை. நந்தினி கூகுள் ஆஃபீஸில் தர நிர்ணய பிரிவின் ஆராய்ச்சியாளராக நுழைந்தவள். இன்றைக்கு அந்த கிளைக்கு மேல் அதிகாரி. நிறுவனத்தின் வெற்றிக்கு அவளுக்கும் முக்கிய பங்கு உண்டு.
கோகுல் மனதில் இடம் பிடித்து விட்டாள். அடிக்கடி வீட்டுக்கு வருவாள். கோகுலுடன் தான் நிறைய பேசி கொண்டிருப்பாள். பாலாமணியுடன் அதிகம் பேச மாட்டாள். எப்படி இருக்குங்க ஆண்டி என்று ஒற்றை வரியில் முடித்து கொள்வாள். பாலாமணியும் அதற்கு மேல் எதிர்பார்க்கவில்லை. அம்மா, நான் நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கலான்னு. பாலாமணி எதிர்பார்த்த ஒன்றுதானே. மகன் எப்போதுமே யோசித்துதான் முடிவெடுப்பான் என்ற நம்பிக்கை. கோகுல் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நந்தினியை கேட்டுக்கொண்டான். அம்மா கடைசி வர நம்மளோட தான் இருப்பாங்க, அதுக்கு சம்மதம்னா எனக்கு வேற எந்த வேண்டுகோளும் இல்லை. ஆரம்பம் முதலே நந்தினி கொஞ்சம் தள்ளியே இருந்தாள். நிறுவனத்தின் சட்டப்படி இனிமேல் சேர்ந்து வேலை பார்க்க முடியாத நிலையில் நந்தினி சொந்தமாய் தர நிர்ணய பரிசோதனை நிலையம் தொடங்க தீர்மானித்தாள். இரண்டு பேரும் அதில் ரொம்பவே மும்முரமாக இருந்ததால் வீட்டு பொறுப்பு முழுவதையும் பாலாமணியே கொண்டாள். இருவருக்கும் பரிமாறிவிட்டு தான் சாப்பிடுவாள். அம்மா, ரவா தோசையும் வெங்காய சட்னியும் just out of the world இல்லை நந்தினி? அம்மா, உன்னை மாதிரி நெய் பாயாசம் பண்ண இனிமே ஒருத்த பிறக்கணும். நந்தினி, இன்னும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோ. நந்தினி வாயே திறக்க மாட்டாள். சாப்பிடும் நேரம் தவிர கோகுலுடன் முன்பு மாதிரி மனம் விட்டு பேச முடியாமல் போனது. முதலில் சிறிது மன வருத்தம்தான். ஆனாலும் இது ஆரம்பத்திலெல்லாம் அம்மாளுக்குமே ஏற்படும் கசப்பான அனுபவம் என்று மனதை தேற்றிக் கொள்வாள். நந்தினி கெட்டிக்காரி, வார்த்தைகளை வீணாக்க மாட்டாள். அடுத்த காய் நகர்த்துவது பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள். ஆன்ட்டி, இந்த வயசுல எதுக்கு கஷ்டப்பட்டு பரிமாறிட்டு நீங்களும் சேர்ந்து உட்காருங்க. ஆமாம்மா, நந்தி சொல்றது சரிதானே, கூட உட்காருங்கம்மா. பேச்ச வேறு பக்கம் திருப்பி கோகுல் அம்மாவிடம் அதிக பேச விடாமல் பார்த்து கொண்டாள். கொஞ்ச நாளில் வேண்டுமென்றே சாப்பிட வருவதற்கு நேரமாக்கினாள். ஆன்ட்டி, எங்களுக்காக வெயிட் பண்ணாதீங்க, நேரத்தில் சாப்பிடணும், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் சாப்பிட்டு தூங்க போங்க. நிறைய நாள் சாப்பிட பிடிக்காமல் பாலை மட்டும் குடித்துவிட்டு தூங்க போவாள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங் வெளியே போகிறோம், கோகுல் என்னை கொஞ்சம் பேங்க்ல இறக்கி விட்டுட்டு போறியா என்று ஏதோ சொல்லிவிட்டு கோகுலுடன் அவசரமாய் கிளம்பி விடுவாள் நந்தினி. இரவில் சாப்பிடும்போதுதான் அவனுடன் பேச முடியும். இப்போது அதுவும் இல்லாமல் போகவே சனி ஞாயிறுக்காக ஏங்க ஆரம்பித்தாள் பாலாமணி. ஒரு நாள் மதியம் மூன்று மணி இருக்கும். அழைப்பு மணி சத்தம் கேட்டு கதவை திறந்தாள் பாலாமணி.
ஐம்பது வயது இருக்கும் ஒரு அம்மா கையில் பையுடன் நின்றிருந்தாள். வணக்கம்மா, என் பேரு கோமதி. இங்க வீட்டோட சமையலுக்கு ஒரு ஆள் வேணும்னு. சமையலுக்கா? இங்கேயா? இருக்காதே. விலாசத்தை நல்லா பாருங்க. இது மேடம் நந்தினி வீடு தானே? நீங்கள் தானே பாலாமணி? ஆமாம்மா, நந்தினி மேடம் தான் வர சொன்னாங்க. அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ண சொன்னாங்க. அப்படியா, உட்காருங்கம்மா. பாலாமணிக்கு முதன் முறையாக நந்தினி மேல் கோபம் வந்தது. தன்னிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. ஏதாவது சாப்பிட கொண்டு வரவா? ஒரு வாய் காப்பி தண்ணி இருந்தால் நல்லா இருக்கும். சிரமம் இல்லைன்னா பஸ் ஸ்டாப்பிலேருந்து ரொம்ப நடக்க வேண்டியிருந்தது. சூடான காஃபியும் ஒரு தட்டு நேற்று பண்ணின முறுக்கையும் கொண்டு வைத்தாள். பாலாமணிக்கு மனசு பாரமாக இருந்தது. வெயிட் பண்ணுங்கம்மா என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள். ஆறு மணியாகிவிட்டது நந்தினி வருவதற்குள். நுழைந்ததுமே கோமதியை பார்த்தாள். நீங்கள் போன வாரம் ஃபோனில் பேசுனீங்களே குக் கோமதி. ஓ வாங்கம்மா, வீடு கண்டுபிடிக்க கஷ்டம் இல்லையா? பாலாமணிக்கு கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. இந்த அஞ்சு வருஷத்தில் ஒரு நாளாவது அம்மா என்று தன்னை கூப்பிட மாட்டாளா என்று எத்தனை தடவை ஏங்கியிருப்பாள். போன வாரம் தீர்மானம் செய்தவள் தன்னிடம் ஏன் சொல்லவில்லை? எதற்காக இப்போது சமையலுக்கு ஆள்? கோகுலுக்கு இந்த விஷயம் தெரியுமா? விடை இல்லாத எத்தனையோ கேள்விகளுடன் இதுவும் சேர்ந்து கொண்டது. நந்தினி கோமதியிடம் என்னென்னவோ குறிப்பு கொடுத்து கொண்டிருந்தாள். ஆன்ட்டி, இவங்க கோமதி, இனிமே நீங்கள் கிச்சன் பக்கம் போகவே வேண்டாம். மெனு கூட நான் தயார் பண்ணி கொடுத்து விட்டேன். நாம் ருசி பார்க்கணும் கூட அவசியம் இல்லை. இவங்க சமையல் பற்றி மூணு பேர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாளும் கோமதி சமையல், குற்றம் சொல்ல முடியாது. ஒரு வேலை இல்லாமல் சும்மா இருந்து பழக்கம் இல்லை. எப்போவோ அறகுறையாக நிறுத்தி வைத்திருந்த மேஜை விரிப்பை எடுத்து வைத்துக்கொண்டு எம்ப்ராய்டிங் பண்ண ஆரம்பித்தாள். அம்மா குரல் கேட்டு நிமிர்ந்தாள். கோகுலும் நந்தினியும், அம்மா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நீங்கள் பாட்டியாக போறீங்க. நந்தினி போன வாரம்தான் கைனகாலஜிஸ்ட் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தா. ஆமாத்த, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. பாலாமணி இருவரையும் அணைத்து கொண்டாள். ரொம்ப சந்தோஷமா. அவளுக்கு சில விஷயங்கள் புரிய ஆரம்பித்தது. அன்று கோகுலின் பிறந்த நாள். கோமதி வந்தப்புறம் முதல் முறையாக சமையலறைக்குள் நுழைகிறாள் பாலாமணி. கோமதி, இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாள். என்னோட நெய் பாயாசம்னா அவனுக்கு உயிர். அதை மட்டும் நான் பண்ணிடுறேன். பால் இருக்கா, வாங்கணுமா? நந்தினி அம்மா நேத்தே சொல்லிட்டாங்க. காலையில் எழுந்து முதல் வேலையா அதை செஞ்சு வச்சுட்டேன். டேஸ்ட் பார்க்குறீங்களா? உங்கள் பாயாசம் மாதிரி வராது.
அதற்கு மேல் கிச்சனில் நிற்க முடியவில்லை. நேரா அறைக்குள் வந்து கதவை சாத்தி கொண்டு அழுதாள். அதுதான் முதலும் கடைசியுமாய் பாலாமணி அழுதது. கோகுல் தன்னை விட்டு ரொம்ப தூரம் போய்விட்ட மாதிரி ஒரு தோணல். அறையை விட்டு வெளியே வரவில்லை. அம்மா, கோகுல் தான் கதவை தட்டினான். அம்மா வாங்க சாப்பிடலாம், உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். பிறந்த நாள் அன்னைக்கு உங்களோட சேர்ந்து சாப்பிட வேண்டாமா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் மூன்று பேரும் சேர்ந்து சாப்பிட உட்கார்ந்தார்கள். கோகுல், இந்தா உனக்கு பிடிச்ச பால் பாயாசத்தோட ஆரம்பி. ஒரு கப்பில் பாயாசம் எடுத்து கொடுத்தாள் நந்தினி. அம்மா, உன் கையால் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆனாச்சு? நெய் பாயாசம் தானே, அதை அத்தை பண்ணலை, கோமதி அம்மாவே பண்ணிட்டாங்க. வாய் அருகே கொண்டு போன பாயாசத்தை குடிக்கவில்லை. முதல் முறையாக கோகுல் கோவப்பட்டு அப்பதான் பார்த்தாள். என்ன கோமதி அம்மாவா? அம்மா, உன் கையால் செஞ்ச பாயாசத்துக்காக எப்படி ஏங்கிட்டு இருக்கேன் தெரியுமா? ஏம்மா மறந்துட்டீங்களா? எதை மறந்தேன்? உன்னையா? உன் பிறந்த நாளையா? அல்லது நெய் பாயாசம் உனக்கு பிடிக்கும் என்பதையா? பாலாமணி வாய் வர வந்த வார்த்தைகளை முழுங்கும் கலையில் தேர்ச்சி பெற்றவளாகிவிட்டாள். ஏன் கோகுல், கோமதி அம்மா நல்லா தானே சமைக்கிறாங்க, குடிச்சு பார்த்தா தானே தெரியும். நீ ஆனாலும் ஒரு தலை பட்சமாக இருக்க, ஒரு சின்ன விஷயத்த பெருசு பண்ணாத. இது ஒரு அற்ப விஷயம். பிறந்த நாள் அதுவுமா உன் மூடை ஏன் கெடுத்துக்கிற? கல்யாணம் ஆகி இத்தனை நாளில் ரெண்டு பேருக்கும் மன வருத்தம் ஏற்பட தான் காரணமாகி விட்டதை நினைத்து பாலாமணி நொறுங்கி போனாள். அதுவும் அவன் பிறந்த நாள் அதுவுமாய். திடீரென்று குருவாயூரப்பன் கண்முன் வந்தான். குழந்தை கோகுலுக்கு கோவிலில் சாதம் ஊட்டியது இன்னும் கண்ணுக்குள் அப்படியே இருந்தது. இப்போதெல்லாம் நந்தினி சுவாதீனமாய் கிச்சனில் நுழைந்து, மாமி இன்னைக்கு மாங்காய் பச்சடி பண்ணிடுங்க. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கோ, உனக்கு வேணா இது அற்ப விஷயமா தோணலாம், ஆனால் என்னை பொறுத்தவரை இது வெறும் பாயாசம் இல்லை, எங்கள் அம்மாவோட அன்பு முழுசு கொட்டி கிடக்கும் அமுதம், அற்புதம். ஒரு வார்த்தையில் சொல்கிற விஷயம் இல்லை. இரண்டாவது, என் மூடை நீந்தான் ஸ்பாயில் பண்ணிட்ட. இந்த பாயாசத்தை அம்மா பண்ணியிருந்தாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். கோகுல் அன்றைக்கு பாயாசம் குடிக்காமலே எழுந்து விட்டான். சாம்பார் காரம் தூக்கலாக இருக்கட்டும், போன வாரம் செஞ்சீங்களே வெந்தய குழம்பு, ருசி இன்னும் நாக்கிலே இருக்கு. கோகுலுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதையும் செய்திருங்க. இதுபோல் கோமதியிடம் சொல்லிவிட்டு பாலாமணியை திரும்பி கூட பார்க்காமல் போவது ரொம்ப சகஜமாகி போனது. பாலாமணிக்கு குருவாயூரப்பனை உடனே பார்க்க வேண்டும் போல் ஆசை வந்து விட்டது. அம்மா, இப்ப என்ன திடீர்னு குருவாயூர்? இப்ப இல்லப்பா, ரொம்ப நாள் ஆசை. வீட்டில் ஒரு குட்டி பாப்பா வந்த உடனே அந்த குட்டி கிருஷ்ணன் ஞாபகம் வந்துவிட்டது. பத்து நாள் பொறுத்துக்கோமா, ஆஃபீஸில் லீவ் போட்டு நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். தனியாலாம் போக வேண்டாம். குருவாயூருக்கு துணையெல்லாம் எதுக்குப்பா? இங்கே ஏற்றி விட்டா சுசீலா வந்து கூட்டிப்பா. நாளைக்கு கிளம்புறேன், ஒரு வாரத்தில் வந்துடுவேன். இப்போதெல்லாம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை குருவாயூருக்கு போவது வாடிக்கையானது.
மனசு லேசாகி கொண்டே வருவது கண்கூட தெரிந்தது. நந்தினிக்கு ஏழாவது மாதம். இன்னும் ஒரு மாதத்தில் அம்மா வீட்டுக்கு போய்விடுவாள். முடிந்தால் கோமதிக்கும் ஒரு மாதம் விடுப்பு கொடுத்துவிட்டு கோகுலுக்கு மனதார சமைத்து போட வேண்டும். நினைப்பு இனித்தது. தோட்டத்து செடிகளுக்கு தண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள் பாலாமணி. அத்தை, அடுத்த மாதம் அப்பா அம்மா என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா இருக்காங்க. எப்படியும் நாலு மாதம் அங்கே இருக்க வேண்டி வரும். கோகுலுக்கும் ஜெர்மனியில் மூணு மாதம் ப்ராஜெக்ட் இருக்குது. நான் போனதுமே அவனும் கிளம்பணும். கோமதி உங்களுக்கு துணையாக இருப்பா. ஆனால் அவளுக்கு ஒரு மாதம் லீவ் வேணுமா? அதான் என்ன பண்ணுறது? ஒன்று பண்ணுங்க, நீங்களும் அடிக்கடி குருவாயூர் போகிறீங்க. உங்கள் ஃப்ரெண்டு சுசீலா வீட்டில் ஒரு மாதம் தங்கிடுங்க. மாமியை ஊருக்கு போயிட்டு வந்துடட்டும். எல்லா கேள்விகளுக்கும் ஒட்டுமொத்தமாக விடை கிடைத்து விட்டது. பாலாமணி ஒரு தீர்மானத்துக்கு வந்து விட்டாள். பாலாமணி வீட்டை விட்டு வந்து சரியாக ஆறு மாதம் ஆயிருந்தது. நந்தினியை கோகுலையும் நிஜமான சந்தோஷத்தில் தான் வழி அனுப்பி வைத்தாள். பாஸ்புக், செக் புக் மற்றும் தனது முக்கியமான உடைமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டான். பணத்திற்கு ஒரு குறையும் இல்லை. இருபது வயதில் வயிற்றில் எட்டு மாத குழந்தையுடன் வாழ்க்கையில் தன்னந்தனியா போராட துணிந்தவளுக்கு தன்னம்பிக்கைக்கும் குறைவே இல்லை. மாமி, நான் கிளம்புறேன். நீங்களும் ஊருக்கு போயிட்டு வாங்க. கோகுல், நந்தினி அப்புறம் குழந்தையை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. சுசீலா அட்ரஸ் இதில் இருக்குது. ஏதாவது முக்கிய செய்தியாக இருந்தால் மட்டும் கூப்பிடுங்க. என்னம்மா, நீங்கள் தான் குழந்தை பிறக்கும்போது இங்கே இருப்பீங்களே, நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா? பாலாமணி ஒன்றுமே பேசவில்லை. ஒரு வாரம் குருவாயூரப்பனுடன் இருந்தால் சுசீலாவுக்கு எல்லாமே தெரியும். சுசீலா, நான் கொஞ்ச நாள் ரிஷிகேஷ ஆசிரமத்தில் தங்கி இருக்கலான்னு யோசிக்கிறேன். ஒரு மாதத்தில் திரும்பாட்டி நிச்சயம் என் பையன் ரொம்ப கவலைப்படுவான். உனக்கு தான் உடனே காண்டாக்ட் பண்ணுவான். நான் வர கொஞ்சம் நாளாகும் மட்டும் சொல்லு. தயவுசெய்து எந்த காரணத்துக்காகவும் நான் இருக்கும் இடத்தை மட்டும் சொல்லிடாத. அவள் நினைத்த மாதிரியே சரியா ஒரு மாதத்தில் கோகுல் சுசீலாவுக்கு ஃபோன் பண்ணினான். அம்மா எப்படி இருக்காங்க, பேச முடியுமா, எப்போ வராங்க? பாலாமணி சொன்னதை சுசீலா மறக்கவில்லை. பத்து நாளில் மறுபடியும் ஃபோன். ஆன்ட்டி, அம்மாவை கூப்பிட முடியுமா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வார்த்தை. அம்மாவுக்கு குட்டி கிருஷ்ணனே பேரனா பிறந்திருக்கான். அம்மா இன்னும் வரலையேப்பா. ஆண்டி, அம்மா இருக்கிற இடம் உங்களுக்கு நல்லா தெரியும். தயவுசெய்து சொல்லுங்க ஆண்டி. ரெண்டு நாளைக்கு கோகுல் நேராக சுசீலா வீட்டுக்கு வந்து விட்டான். ஆண்டி, அம்மா ரொம்பவே காயப்பட்டிருக்கணும். இந்த மாதிரி ஒரு நாளும் செய்ய மாட்டாங்க. அவங்கள பார்த்து வளர்ந்த பையன் நான். நல்லதோ கெட்டதோ எனக்கு சாப்பாட்டோட சேர்த்து பொறுமையை ஊட்டி விட்டாங்க. அவங்க கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்து நான் பார்த்ததில்லை. அதுக்கு நான் காரணமாக இருந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அவனுக்கு புரிந்து விட்டது. அம்மா இனிமேல் வரமாட்டாங்க. பாலாமணி குருவாயூர் வந்து விட்டாள். அவளுக்கு தெரியும், இனிமேல் கொஞ்ச நாளைக்கு அவளை யாரும் தேட மாட்டாங்க. கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கும் மடத்தில் பக்தர்கள் சாப்பிட வருவார்கள். அவர்களுக்கு சமைத்து பரிமாறுவதில் மனசு நிறைவாய் இருந்தது.
சோறு உண்ணலுக்கு வரும் குழந்தைகள் எல்லாருமே அவளுடைய பேரன் பேத்திதான். அப்புறம் என்ன, ஒரு வருஷம் ஓடிவிட்டது. பாலாமா, சாப்பாடெல்லாம் தயார் தானே? இப்போ வந்துடுவாங்க எல்லாரும். இன்னைக்கு உங்கள் நெய் பாயாசம் வேற. கூட்டம் நிறையவே இருக்க போது. பந்தி ஆரம்பித்து விட்டது. இலை போட்டு பரிமாற தொடங்கியாச்சு. பாலா தூரத்திலிருந்தே அவர்களை பார்த்து விட்டாள். கோகுலும் நந்தியும் இடுப்பில் குட்டி பாப்பாவும் அப்படியே எல்லாவற்றையும் போட்டுவிட்டு ஓடிவிடலாமா? ஒரு வினாடிதான் சமாளித்து கொண்டு விட்டாள். கடைசி பந்தியில் குழந்தையுடன் இரண்டு பேரும் உட்கார்ந்தார்கள். குழந்தை குட்டி கோகுலே தான் அள்ளி எடுத்து முத்தம் கொடுக்க பரபரத்த கைகளில் பாயாசத்தை எடுத்துக்கொண்டாள். நந்தினியும் கோகுலும் குழந்தைக்கு சாதம் ஊட்டுவதில் கவனமாயிருந்ததில் பாலாவை கவனிக்கவில்லை. உனக்கு பிடித்த நெய் பாயாசம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கப்பா. மயில் இறக்கால் வருடு குரல். இத்தனை வருஷமாய் காதில் ஒலித்து கொண்டே இருக்கும் குரல். நிமிர்ந்து பார்த்த கோகுல் அதிர்ச்சியில் உறைந்தான். அம்மா என்று கூப்பிடும் முன் விரலை வாயில் வைத்து செய்கை காட்டினான். நந்தினி முகம் பேய் அறைந்தது போல் மாறியது. குட்டி கிருஷ்ணன் சாப்பிட அடம் பண்றானா? இதோ ஒரு நிமிஷம். பாலாமணி ஓடிப்போய் ஒரு கிண்ணத்தில் சுட சுட சாதம் போட்டு நெய் விட்டு பருப்பை போட்டு நன்றாக பிசைந்து கொண்டு வந்தாள். நந்தினி கையில் கொடுத்து ஊட்டுமா என்றாள். நீங்களே ஊட்டுங்கம்மா கோகுல் சொன்னவுடன் ஒரு வாய் ஊட்ட போனாள். குழந்தை தலை அப்படியும் இப்படி திருப்பி அவளை பார்த்து சிரித்தது. இதோ பாட்டிய பாரு, ஆ காட்டு ஒரு வாய். குழந்தை அழகாக வாயை திறந்து பாலா கண்ணுக்கு ஈரேழு லோகங்களும் தெரிந்தது. மளமளவென்று குழந்தை கிண்ணம் முழுதும் காலி பண்ணிவிட்டது. இருடா கண்ணா, பாயாசம் கொண்டு வரேன். ரெண்டு வாய் பாயாசம் சாப்பிட்ட குழந்தை பாட்டி என்றது. இந்த வார்த்தையை கேட்க தவமாய் தவம் இருந்த பாலா குழந்தையை வாரி எடுத்து கன்னத்தில் மாறி மாறி முத்தமிட்டாள். கோகுலும் நந்தினியும் கை கழுவி வர கிளம்பினார்கள். கோகுல் ஆறு மாசமா சாப்பிட அடம் பிடிச்சானே, இப்ப பாரு. நான் உன்னை கேட்கட்டா? பேசாம அத்தைய நம்மளோட வந்துருங்கன்னு. கோகுல் அவளை நிமிர்ந்து பார்த்தான். இன்னொரு தடவை அம்மாவை ஏமாத்த வேணாம் நந்தினி, என்னால் அதை தாங்கிக்க முடியாது. அம்மா வரமாட்டாள். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.